ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒரு பொழுதும் செல்போனில் ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. நீ ஒரு பொழுதும் செல்போனில் ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா. உன்னை குறை சொல்லும் அளவிற்கு ஃபோனில் மூழ்கி இருக்காதே பாப்பா. உன்னை குறை சொல்லும் அளவிற்கு ஃபோனில் மூழ்கி இருக்காதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுவதும் விளையாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு. திரும்பவும் வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா, திரும்பவும் வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. ஃபோனும் கணினியும் தேவைதான் பாப்பா, ஃபோனும் கணினியும் தேவைதான் பாப்பா. உன் புத்திக்கு வேலை கொடு பாப்பா, இனி உன் புத்திக்கு வேலை கொடு பாப்பா. ஃபோனில் அளவோடு விளையாடு பாப்பா, ஃபோனில் அளவோடு விளையாடு பாப்பா. அளவுக்கு மீறினால் ஆபத்தை கொடுக்கும் பாப்பா, அது அளவுக்கு மீறினால் ஆபத்தை கொடுக்கும் பாப்பா. உன் திறமையை வளர்த்து கொள்ளடி பாப்பா, உன் திறமையை வளர்த்து கொள்ளடா. அதிகம் செல்போனை பயன்படுத்தி உன் திறமையை அழிக்க வேண்டாம் பாப்பா, உன் திறமையை அழிக்க வேண்டாம் பாப்பா. ஃபோனை கைகளால் அதிகம் பயன்படுத்தி உன் கண்களை இழந்து விடாதே பாப்பா. ஃபோனை கைகளால்.